Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈஸியான ரெசிபி. இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சே இருக்க மாட்டீங்க. தக்காளி மலிவாய் கிடைக்கும் போதே செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், ஒரே நொடியில் மொத்தமாக காலி பண்ணிவிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடானது இது மாதிரி இட்லி பிளேட்டை வச்சுடுங்க. உங்ககிட்ட ஸ்டீமர் இருந்தால் கூட அதில் கூட தக்காளி நீங்கள் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெசிபி செய்யறதுக்கு அரை கிலோ அளவுக்கு நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கங்க. அதை நல்லா ஒரு முறை கழுவி எடுத்து இது மாதிரி நாலாக மூணாக கீறி எடுத்துக்கங்க. அப்போ தான் வெந்த பிறகு தோல் உரிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ அரை கிலோ தக்காளி பழத்தையும் இட்லி பிளேட்டில் அடுக்கிட்டு இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கங்க. பாருங்கள், வெந்து நல்லா தக்காளி சாஃப்டாக தோல்லாம் உறிஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த தக்காளி எல்லாத்தையுமே எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. மாற்றி லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு இதோட மேல் தோல் எல்லாத்தையும் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே பிளேட்டில் மாற்றி ஓரளவுக்கு ஆறி வரட்டும். இதே நீங்கள் 1 கிலோ 2 கிலோ கூட செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அதிக நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக அருமையாக இருக்கும். இனி கடை பக்கமே போக மாட்டீங்க. வீட்லேயே ஈஸியாக இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு வைங்க. இப்போ இது கூட சேர்க்கறதுக்கு மிக்சர் ஜாரில் 100 கிராம் கல்கண்டு சேர்த்துட்டு கூடவே 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த கற்கண்டு பொடியை ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இப்போ அதே மிக்சர் ஜாரில் சின்ன துண்டு பீட்ரூட்டை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இது கூடவே நம்ம வேக வச்சு தோல் உரித்த தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு தண்ணிலாம் சேர்க்காம இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை இது மாதிரி வடிகட்டியில் வடிகட்டி சேர்த்துக்கங்க. அப்படியே சேர்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் விதைகள்லாம் இருக்கும், தக்காளியோட விதைகள்லாம். அதனால் இது மாதிரி வடிகட்டி ஒட்டை பிழிஞ்சு எடுத்து நம்மளுக்கு ஜூஸ் மட்டும்தான் தேவை. இது மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்த பிறகு இந்த வேஸ்ட்டை வந்து நீங்கள் கீழே ஊற்றிடாதீங்க. தண்ணியில் கலந்து செடிகளுக்கு உரமாக ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்கான தக்காளி ஜூஸ் ரெடி ஆகிடுத்து. இதுதான் நம்மளுக்கு தேவை. தண்ணி சேர்க்காமல் நல்லா திக்கான தக்காளி ஜூஸ் கிடச்சிருக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு அடிகனமான கடாயில் நான்ஸ்டிக் கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து சூடானதும் இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, நீங்கள் பாதாம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நட்ஸ் உங்களுக்கு கூடுதலாகவோ கம்மியாகவோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப சேர்த்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக செவந்து வந்ததும் இதை அப்படியே பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுட்டிங்கன்னா கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம்ல தக்காளி ஜூஸ் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொஞ்சம் அதில் இருக்க ஈரெல்லாம் வற்றி திக்காகட்டும். இது மாதிரி மூடி கொதிக்க வச்சிங்கன்னா அடுப்பு மேலெலாம் தெறிக்காமல் இருக்கும். பாருங்கள், சரியாக 2 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். கொஞ்சம் அதில் இருக்க நீர் வற்றி திக்காக வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம பொடிச்சு வச்ச கற்கண்டு பொடியை சேர்த்துக்கங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்து செய்யலாம். இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருக்கும்.
இது சேர்த்து செஞ்சிங்கனாலும் நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு திரும்பவும் மூடி ஒரு 2 நிமிஷம் குக் ஆகட்டும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆன பிறகு திறந்திங்கன்னா நல்லா வற்றி நல்லா திக்காகி ஜாம் பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இது ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதனால் இந்த ஸ்டேஜிலே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு இதை ஒரு ஏர்டை பாட்டிலில் மூடி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கனாலே போதும். நீங்கள் ஒரு மாதம் வரைக்குமே வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும், கெட்டு போகாது. இதை நீங்கள் தோசையோட, இட்லியோட, சப்பாத்தி, ப்ரெட்டு எல்லாத்துக்குமே சைடிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஜாம் ரெசிப்பியை வீட்டில் இருக்கக்கூடிய தக்காளி பழத்தை வச்சு இது மாதிரி சிம்பிளாக ஈஸியாக ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்களேன். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். இந்த ஈஸியான டொமேட்டோ ஜாம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.